டக்ளஸ் தேவானந்தாவை சிறைச்சாலையில் போய் சந்தித்திருக்கக்கூடிய நமல் ராஜபக்சே 9ஆம் தேதி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பிணையில் வெளிவருவார் என்று சொல்லப்படுகின்ற அதே வேளையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது வேறு பல வழக்குகள் பதிவிடப்பட இருக்கிறது என்கின்ற செய்தியும், அதன் அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வெளியே வர முடியாத அளவிற்கு சிறைச்சாலைக்குள் இருக்கக்கூடிய நகர்வுகளை அரசு சார்ந்தவர்கள் எடுக்க இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தியும், திட்டமிட்டு புலம்பெயர்ந்த தமிழர்களை மகிழ்விக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் இன்று வலுவடைய தொடங்கி இருக்கின்றன. உண்மையிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்களை மையப்படுத்தி அரசு அவருக்கு நெருக்கடி கொடுப்பதற்கான களத்தை முன்னிலைப்படுத்தி பயணிக்க இருக்கிறதா? நமல் ராஜபக்சே அவர்கள் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்துவிட்டு இந்த அரசு திட்டமிட்டு டக்ளஸ் தேவானந்தா மீது ஒரு பழிச்சொல்லை புகுத்தியிருக்கிறது என்ற செய்தியை எடுத்து வைக்கிறார் என்றால் உண்மை எதுவாக இருக்கும் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த காணொலியில் அது சார்ந்த ஒரு தேடலோடு பயணிப்பது சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வரக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். தொடர்ச்சியாக பல தேடல்களோடு உங்களை சந்திப்பதற்கான களத்தில் நான் நிற்பேன். டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் துப்பாக்கி கொடுத்த விடயத்தில் கைது செய்யப்பட்டார். 2001ஆம் அன்று அவர் கையில் ஒப்படைக்கப்பட்ட துப்பாக்கியை பாதாள உலகத்தை சார்ந்தவர்களிடம் அவர் கொடுத்து தவறான செயல்களை செய்வதற்கு களம் அமைத்தார் என்கின்ற அடிப்படையில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணையின் முடிவில் நீதிமன்றம் அவருக்கு வருகின்ற 9ஆம் தேதி வரை அவர் நீதிமன்ற காவலில் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் அறிவித்துவிட்டது. எனவே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது பதிவாகி இருக்கக்கூடிய இந்த வழக்கிலிருந்து டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பிணையில் வருவதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி அவர்களுடைய ஆதரவாளர்களால் எடுத்து வைக்கப்படுகின்றது. இதே வேளையில் ஒரு சிலர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது அவரை ஒரு நல்லவர் என்கின்ற கோணத்தில் மக்களிடம் கொண்டு செல்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான விளம்பரங்களை செய்யக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயத்தையும் நாம் இங்கு புறந்தள்ளாமல் இருக்க முடியவில்லை. இந்த சூழலில் டக்ளஸ் தேவானந்தா யார் யாருக்காக கூலிப்படைகளை வைத்து அவர் வேலை செய்தாரோ அந்த அரசியல்வாதிகள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கைதிலே மௌனம் சாதித்து விட்டார்கள் என்கின்ற கடுமையான விமர்சனம் வைக்கப்பட்டது. இந்த விமர்சனத்திற்கு பதில் சொல்லக்கூடிய விடயத்தில் நமல் ராஜபக்சே அவர்கள் இப்பொழுது டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சிறைச்சாலையில் போய் சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்பு நட்பின் காரணமாக நலம் விசாரிக்க வந்த சந்திப்பு என்று குறிப்பிடப்படுகிறது.
ஆனால் இதன் பின்னணியில் வேறு பல விடயங்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அரசியல் வட்டாரங்கள் கிசுகிசுக்கின்ற செய்திகளும் பரவிக்கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சந்தித்துவிட்டு நமல் ராஜபக்சே அரசாங்கத்தின் மீது கடுமையான குற்றச்சாட்டை எடுத்து வைத்திருக்கிறார். அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, நமல் ராஜபக்சே மீது திட்டமிட்டு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புலம்பெயர்ந்த தமிழர்களை ஆதரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் அவர்கள் கொடுத்த காசை பெற்றுக்கொண்டு அதில் வெற்றி பெற்ற anuraa அவர்கள் அவர்களை குளிர்விப்பதற்காக டக்ளஸ் தேவானந்தா மீது பொய்யான ஒரு பழிச்சுமையை சுமத்தி இருக்கிறார் என்று நமல் ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கிறார். உண்மை அதுவா? நமல் ராஜபக்சே சொல்வது சரியா? போன்ற பல கேள்விகள் இங்கு மனதிற்குள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில்தான் 9ஆம் தேதி டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் பிணையில் வெளிவருவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது என்றும் அதற்கான காய் நகர்த்தல்கள் தொடங்கிவிட்டது என்றும், எனவே நீதிமன்றத்தின் சார்பில் டக்ளஸ் தேவானந்தா பிணை பெற்று வெளிவருவதற்கான ஒரு களம் எடுக்கப்படும் என்கின்ற செய்திகள் பரபரத்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த சூழலில் அரசை பொறுத்தமட்டில் மேலும் பல வழக்குகளை டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது கொண்டு வந்து நிறுத்தி அவரை நிரந்தரமாக சிறையில் வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் வந்து கொண்டிருக்கின்றன. yalpaanam தீவக பகுதியில் காணிகளை, அதாவது அரசு காணிகளை தவறான வழியில் பயன்படுத்தியதாகவும் அந்த காணிகளை விற்பனை செய்வதற்கான களங்களை எடுத்த குற்றச்சாட்டும் டக்ளஸ் தேவானந்தா மீது இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும், அதுபோல வேலை வாங்கி தருகிறேன் என்று வேலை வாங்கி கொடுப்பதற்காக பணம் பெற்ற விடயங்களை மையப்படுத்திய ஊழல் குற்றச்சாட்டுகளும் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மீது இருக்கிறது என்கின்ற ஒரு அழுத்தமான பதிவாக இருக்கின்றது. அதுபோல கிளிநொச்சியில் பூநகரி பகுதியில் கடலட்டை பண்ணைகள் நிறுவி இருக்கக்கூடிய அந்த கடலட்டை பண்ணையின் முதலாளிகளிடம் டக்ளஸ் தேவானந்தா அரசு நிலங்களை கொடுத்து ஒரு பெருவாரியான நிதியை தன்வசம் எடுத்திருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டும் அவர் மீது நிலுவையில் இருப்பதாகவும் அந்த குற்றச்சாட்டு முன்னெடுத்து வைக்கப்பட இருப்பதாகவும் செய்திகள் பரவிக்கொண்டிருக்கின்றன. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக டக்ளஸ் தேவானந்தா அவர்களை சிறைச்சாலையில் தொடர்வதற்கான களங்களை எடுப்பதற்கான வழக்குகள் மேலும் அவர் மீது பதிவாகும் என்கின்ற செய்திகளைத்தான் இப்பொழுது இலங்கையில் இருந்து வரக்கூடிய செய்திகள் இப்பொழுது அதை முன்னிலைப்படுத்தி கொண்டு இருக்கின்றன.
டக்ளஸ் தேவானந்தா இந்த நெருக்கடிகளிலெல்லாம் இருந்து மீறி வெளியே வருவதற்கான ஒரு களம் அமையுமா? அல்லது பிள்ளையான் அவர்கள் எப்படி சிறைச்சாலையில் தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கிறாரோ அதுபோல டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய வாழ்க்கையும் தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்து விடுமா என்கின்ற கேள்விகள் அரசியல் வட்டாரங்களில் பரவலாக எழும்ப தொடங்கியிருக்கின்றன. இதே வேளையில் இன்னும் சில செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த செய்திகளை பொறுத்தமட்டில் தமிழர்களை அழித்த விடயத்தில் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு ஒரு பிரதானமான களம் இருக்கிறது என்றும் அது குறித்து ஆய்வுகள் செய்யப்பட வேண்டும், டக்ளஸ் தேவானந்தா அவர்களால் அழிக்கப்பட்டவர்களுடைய பட்டியல் எடுத்து அவரை மேலும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடிகின்றது. மிக இலகுவாக ஒரு வழக்கிற்குள் சென்றிருக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த வழக்கை மிக இலகுவாக முறியடித்துவிட்டு வெளியே வந்து விடுவார் என்கின்ற நிலைப்பாடு இதுவரை பேசப்பட்டு கொண்டிருந்த சூழலில் தற்பொழுது களம் மாறி இருப்பதாகத்தான் அங்கிருந்து வருகின்ற செய்திகள் முன்னெடுத்து வைக்கின்றன. நமல் ராஜபக்சேயின் சந்திப்பு கூட அரசியல் ரீதியாக இருக்குமா அல்லது டக்ளஸ் தேவானந்தாவிற்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் என்பதை பறைசாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட முயற்சியா என்கின்ற கேள்விகள் மத்தியில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தொடர்ந்து சிறைச்சாலையில் தொடர்வதற்கான களங்களை எடுத்து ஆட்சியாளர்கள் அவர் மீது பல வழக்குகளை பதிவு செய்வதற்கு வேகம் கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்திதான் இப்பொழுது வடக்கு பகுதியிலிருந்து வந்து கொண்டு இருக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தா அவர்களின் அரசியல் களம் முடிவை கண்டுவிட்டதா? அவரை சார்ந்து பல அநீதிகளை செய்து கொண்டிருந்தவர்கள் அவரை கைவிட்டு விட்டு அமைதி காத்து விட்டார்களா? சிறைச்சாலை கதவுகள் தான் இனி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய கனவுகளை பறைசாற்றுகின்ற பிம்பங்களாக இருக்குமா? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.